லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிளர்வா நகரத்து புனித பெர்னார்ட் கிளர்வா நகரத்து புனித பெர்னார்ட் என்கிற புனிதர் அவர் வாழ்ந்த காலத்திலே இரண்டாம் சிலுவை போருக்காக, இரண்டாம் சிலுவை போரிலே கிறிஸ்தவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அதை குறித்து மன்றாடினார். அது மட்டுமல்லாமல் அதை குறித்து மிகவும் ஊக்கத்தோடு மறையுரையாற்றி மக்களுக்கு அதன் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். சிலுவை போர் என்பது நியாயமானது, நாம் கிறிஸ்தவர்களுக்காக நம்முடைய உரிமைகளுக்காக இயேசுவுக்காக போராடுகிறோம் என்று சொல்லி சிலுவை போரை குறித்து, இரண்டாம் சிலுவை போரை குறித்து மிக அதிகமாகவே பிரசங்கித்தார், மறையுரையாற்றினார்.
ஆனால் அந்த இரண்டாம் சிலுவை போர் நடந்த பொழுது அதிகமாக அதிகமான அளவிலே உயிர்கள் பறிக்கப்பட்டன, இரத்தம் சிந்தப்பட்டது, வன்முறையும் கொடுமைகளும் அரங்கேறின. இதை பார்த்து அனைவருமே மனதிலே குற்ற உணர்ச்சியினாலே, குற்ற மனசாட்சியினாலே அனைவரும் தாக்கப்பட்டனர், குற்ற உணர்வினால் நிரப்பப்பட்டனர். இந்த கிளர்வா நகரத்து புனித பெர்னார்ட் அவரே ஒரு கட்டத்தில் அவர் செய்ததை நினைத்து மனம் வருந்த ஆரம்பித்தார். அவர் செய்ததை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டு, ஐயோ, நான் இதற்காகவா நான் துணை போனேன் என்று சொல்லி அவரை அவரை குற்றப்படுத்தி கொள்ளும் அளவுக்கு சென்று விட்டார். புனிதராகத்தான் இருந்தார், திருச்சபையினாலே புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டவர் தான். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருடைய வாழ்விலேயே அவரால் இறை சித்தத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அன்பை குறித்து போதித்தார் இயேசு, அன்பை குறித்து வழிகாட்டுதலை கொடுத்தார் இயேசு. அதை முழுமையாக உள்வாங்கி எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கடவுளுடைய திருவுளம் என்பதை அறிந்து கொள்பவர்கள்தான் புனிதர்கள். ஆனால் இந்த கிளர்வா நகரத்து புனித பெர்னார்ட், இவருக்கு என்ன நடந்தது? இறை சித்தத்தை, இறை துளு திருவுளத்தை சரியான நேரத்தில் சரியாக அறிந்து கொள்ள இறை திருவுளத்திற்கு துணை போக தவறிவிட்டாரே. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அன்னை மரியாளுக்கு கபிரியேல் வானதூதர் மூலமாக மங்கள வார்த்தை, மங்கள வார்த்தை என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளுடைய செய்தி தூதுரைக்கப்பட்டதை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம், கொண்டாடுகின்றோம். இன்றுதான் திருச்சபையின் ஒரு முறைப்படி நாம் பார்க்கும் பொழுது, இன்றுதான் அன்று மங்கள வார்த்தை அறிவிக்கப்பட்ட அந்த நாளிலே இன்றுதான் ஆண்டவர் இயேசு கருவில் உருவானார் என்று கூட நாம் சொல்லலாம். இதை நாம் திருச்சபையினுடைய ஜெபத்திலே நாம் பார்க்கின்றோம். திருப்பலினுடைய ஜெபங்களிலே அது வருவதை நாம் வெளிப்படையாக உணர்கின்றோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய விழாவினுடைய இந்த இறை வார்த்தைகளை நாம் எடுத்து தியானிக்கும் பொழுது அன்னை மரியாள் மூன்று நிலைகளில் இருந்தார் என்பதை இந்த வாசகமானது படம் பிடித்து காண்பிக்கின்றது. அது எப்படி படம் பிடித்து காண்பிக்கிறது என்றால், வானதூதர் கபிரியேல் அந்த இளம் பெண் கன்னியாகிய மரியாளை சந்திக்க வந்த பொழுது அந்த அறை முழுவதும் கடவுளுடைய வெளிச்சம் ஒளியானது அவரை தாக்கியது. அவரிடத்திலே அந்த அறை முழுவதும் அந்த கடவுளுடைய ஒளியானது அந்த அறையை நிரப்பியது, அன்னை மரியாளை திகைக்க செய்தது. ஆகவே தான் இறை வார்த்தையிலே பார்க்கிறோம், அன்னை மரியாள் முதல் நிலையிலே உணர்ச்சிகரமாக உணர்ச்சி பூர்வமாக அவருடைய பதிலை அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் அச்சமுறுகிறார், கலக்கமடைகிறார். இறை சித்தம் அவரிடத்திலே ஒரு வெளிச்சத்தை போல வருகிறது. ஆனால் அவரோ அச்சமும் கலக்கமும் உடையவராக அங்கு காணப்படுகின்றார். இறை சித்தத்திற்கு அவர் முதலாவது படியிலே, முதலாவது நிலையிலே கொடுத்த பதிலானது அச்சமும் கலக்கமும் கூடிய ஒரு உண உணர்வு பூர்வமான ஒரு பதில். ஆனால் அதிலேயே இருந்தாரா? இல்லவே இல்லை. அடுத்த நிலைக்கு கடந்து செல்கிறார். அன்னை மரியாள், கன்னியாக இருக்கிற மரியாள் தன்னுடைய சிந்திக்கிற திறமையை, பகுத்தறிவை பயன்படுத்தி வானதூதரோடு காரணங்களை கேட்டு அறிகிறார். தன்னுடைய நிலையை எடுத்துரைக்கிறார். நான் கன்னியாயிற்றே, கணவனை அறியேனே, இது எப்படி ஆகும் என்று சொல்லி சரியான கேள்விகளை பகுத்தறிவோடு எழுப்புகின்றார். அதற்கு வானதூதர் பதில் கொடுக்கிறார். எப்படி இது தூய ஆவியானவர் மூலமாக நடைபெறுகிறது, இது இறை சித்தமானது என்று சொல்லி கேள்விகளுக்கு பதில் கொடுக்கிறார். ஆக கேள்வி கேட்பது தவறே இல்லை. அன்னை மரியாள் இந்த மங்கள வார்த்தையை கேட்ட பொழுது உணர்ச்சி பூர்வமாக மட்டுமே இருந்தாரா? இல்லவே இல்லை. உணர்ச்சி வசப்பட்டார், கலக்கமடைந்தார், அச்சமடைந்தார். ஆனால் ஒருபடி மேலே போய் அவங்க அன்னை மரியாள் கேள்விகளை எழுப்புகிறார். பகுத்தறிவினாலே தெளிவை பெற்றுக்கொள்ளுகின்றார். அதோடு நின்று விட்டாரா? இல்லை. எனக்கு எல்லாம் விளங்கிவிட்டது, புரிந்துவிட்டது என்று சொல்லி தன்னுடைய அறிவு திறமையை பாராட்டாமல் இறுதியிலே அவர் கொடுக்கின்ற பதில்தான் தன்னுடைய ஆவியிலே இறைவனிடத்திலே சரணடைகிறார். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும், உம்முடைய திருவுளப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அவர் சரணாகதி அடைகிறார். ஆக அன்னை மரியாள் மூன்றாவது நிலையை அடை அடையும் பொழுது இறை சித்தமும் இறை திருவுளமும் அன்னை மரியாவுடைய விருப்பமும் ஒன்றாக மாறி போயிருந்தது. எது இறை சித்தம், எது அன்னை மரியாளுடைய விருப்பம் என்று சொல்லி நம்மால் வேறுபடுத்தி பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இரண்டும் பின்னி பிணைந்து ஒன்றாக மாறி போயிருந்தது. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுடைய சித்தப்படி இறை திருவுளப்படி நாம் நடக்க கற்றுக்கொண்டிருக்கிறோமா? எத்தனையோ முடிவுகளை நாம் எடுக்க விரும்புகிறோம், அல்லது எத்தனையோ சூழ்நிலைகளில் நாம் பதில் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சில நேரங்களில் அந்த புனிதர் கிளர்வா நகரத்து புனித பெர்னார்டை போல உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சில காரியங்களை நாம் செய்து விடுகின்றோம். இதைத்தான் கடவுள் விரும்புகிறார் என்று சொல்லி அதை நாம் முனைப்போடு செயல்பட்டு கடைசியில் வருகின்ற விளைவுகளை பார்க்கும் பொழுது அதற்கும் இறை வார்த்தைக்கும் இறை திருவுளத்திற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது. உணர்ச்சி வசப்பட்டு பாவங்களை செய்து விடுகின்றோம். இறை திருவுளத்தை நிறை நிறைவேற்ற தவறி விடுகின்றோம்.
சில நேரங்களிலே எனக்கு மூளை பெரிதாக இருக்கிறது, சிந்திக்கிற திறமை அதிகமாக இருக்கிறது, நான் பகுத்தறிந்து ஆய்ந்து அறிந்து விடுவேன் என்று சொல்லி என்னுடைய சிந்தனை திறமையை நான் நம்பி, சுயத்தை நம்பி கடவுளுடைய சித்தத்திற்கு சரணாகதி அடையாமல் நான் எனது என்கிற அந்த அகங்காரம் என்னை வழிநடத்துவதாக மாறி போய்விடுகிறது. அது எத்தனை காலம்தான் கடவுளுடைய பார்வையிலே சிறந்ததாக விளம் விளங்கும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனைக்கும் அடிசறுக்கும் என்று சொல்வார்கள். எவ்வளவுதான் தன்னுடைய அறிவிலே அகங்காரமாக நம்பிக்கை வைத்தாலும் தவறுகிற மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆக நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய வாழ்க்கையில் கேள்வி கேட்பது தவறு அல்ல, உணர்ச்சி வசப்படுவது தவறு அல்ல. ஆனால் வெறும் உணர்ச்சிகளையும் பகுத்தறிவுமே மற்றும் நம் நம்பி, நம்முடைய படிப்பை மட்டுமே நம்பி, அறிவு பெருக்கை மட்டுமே நம் நம்பி கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்கவில்லை என்றால் நம்முடைய குடும்பங்களும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, நம்முடைய பங்கு என்கிற அமைப்பில் இருக்கிற வாழ்க்கையும் சரி, இறை திருவுளத்தை நிறைவேற்றாமல் போய்விடும். ஆக கடவுள் நமக்கென்று ஒரு பெரியதொரு திட்டத்தை வைத்திருப்பார். அது நிறைவேறாமலேயே போய்விடும். நம்முடைய வாழ்க்கை சாதாரணமாகவோ அல்லது சாதாரண நிலைக்கு கீழேயோ ஒரு நிலையில் மாறி போய்விடும். அது சில நேரங்களில் நம்மை பாவத்திற்கு நேராகவோ அல்லது கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியங்களுக்கு நேராகவோ வழி நடத்தலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய விழா இந்த மங்கள வார்த்தை விழாவானது. கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு தூதுரைத்த இந்த நாளானது கடவுளுக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்ப, நாம் கடவுளை கடவுளுடைய திரு திருவுளத்திற்கு, திருச்சித்தத்திற்கு சரணாகதி அடைய நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம், நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுப்போம். இறை சித்தம் செய்து நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு வாழ்வோம். அன்னை நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.